அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்ண்ணா உங்களுக்கு?
என் பேர் கணேஷ், இந்த ஒரு சேந்தங்களூர் தான் நான்.
அண்ணா இப்போ எலெக்ஷன் அதில் எம்எல்ஏ எலெக்ஷன், அதில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்ன?
ஆமாம், என்னுடைய ஆதரவு நான் இது வரைக்கும் கடைசியாக நான் எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டது வந்து என்டிகேக்கு தான் ஓட்டு போட்டேன்.
யார் சீமானா நல்லா இருக்கும்?
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நல்ல அரசியல் பேச்சாளர் அவர், அதில் எந்த மாற்றமே கிடையாது. நெக்ஸ்ட் டைம் அதை விட இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணுமே நான் என்ன எதிர்பார்க்குறேன் அவர்கிட்ட. பார்த்தா இன்னும் கொஞ்சம் மாற்றம் நல்லாவே வரும்.
மாற்றம்னா எதனா குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
இறங்கி போராடுறதை மட்டும் தான் மாற்றம்னு நான் நினைக்கிறேன். போராட்டம் மட்டும் வாழ்க்கை கிடையாது, போராடினாதான் வாழ்க்கையேங்கிறேன்.
அப்போ நீங்கள் நாம் தமிழருக்கு தான் ஆதரவு தெரிவிப்பீங்களா?
ஆதரவுன்னு சொன்னால் நாம் தமிழருக்கு நல்ல ஆதரவு இருக்குன்னு நான் சொல்கிறேன். என்னோட சப்போர்ட் என்டிகேக்கு எப்போவுமே இருக்கு.
இப்போ ஏன் என்டிகேக்கு ஆதரவு கொடுக்கணும்? ஏன் மற்ற
களத்தில் பேசுகிற ஆட்களை மட்டும்தான் பேச முடியுமே தவிர மற்றவங்கள பற்றி பேச முடியாதுல்ல.
ஏன் அதை பேசுறது மட்டும் அரசியலுக்கு போதுமா? செயல்பாடுன்னு வேணும்ல. என்டிகே என்ன மாதிரி செயல்பாடு பண்ணலாம்?
வாய்ப்பு கொடுத்தா தானே செயல்பாடு. என்டிகேல என்ன இருக்கு, என்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு? வேற எந்த இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது. அவங்களா வசூல் பண்ணிக்கிறாங்க, அவங்களா மேடை போட்டுக்கிறாங்க, அவங்களா பேசிக்கிறாங்களே தவிர வேற எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாத ஒரு கட்சி தானே அது. ஸோ அவங்கள ஆதரிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது.
அப்போ எலெக்ஷனில் நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுக்கலாங்கிறீங்களா?
ஆ ஆதரவு தாராளமாக கொடுக்கலாம் நம்ம ஊர் சைடில்.
சரி, நன்றிங்க
நன்றி.
அண்ணா. வணக்கண்ணா.
ஆ வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
ஆ நான் பேர் வந்து ரிஷாத்து, இருக்கிறது வந்து செய்துநல்லூர்ண்ணே.
என்ன வேலைண்ணே பார்க்குறீங்க?
நாங்கள் புரோட்டா மாஸ்டரு கடை வச்சுருக்கோம்.
அண்ணா இப்போ எலெக்ஷன் அதில் தமிழ்நாட்டில், அதில் வந்து உங்களுடைய ஆதரவுண்ணா யாருக்குண்ணா?
ஆமாம், என்னோட ஆதரவு வந்து டிவி கேக்குண்ணே.
என்ன காரணம்ண்ணா டிவிகே
என்ன காரணம்னா, சரி புதுசாக வராங்க, நம்ம ஆதரவு அளித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான். புதிய முயற்சி தானே எல்லாத்துக்குமே ஒரு காரணமாக இருக்கும். அது இல்லாமல் விஜய் அண்ணனா ரொம்ப பிடிக்கணும், அதான் காரணம்.
டிவிகே கட்சியில் வந்து மக்கள் மத்தியில் ஒரு விமர்சனம் எழுதலாம்.
ஆ
மற்ற அரசியல் கட்சிக்காரங்கள்ட்டையும் சரி, நாம் மற்ற மக்கள்கிட்டையும் சரி, இந்த விமர்சனங்கிறது எழுதலாம்.
ம்
இதை நீங்கள் என்னென்ன பார்க்குறீங்க அந்த விமர்சனம்?
இதை என்ன பார்க்குறோன்னா, எல்லாருமே ஆரம்பத்திலே எல்லாம் கட்சி வச்சுட்டு வந்தது கிடையாது. நம்ம இப்போதான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணாங்கிறாங்கனால கொஞ்சம் இது பொறுமையாகவே அவங்கள இது பண்ணிக்கலாம். போக போக கற்றுப்பாங்க, இன்னும் நிறைய இதை மக்களுக்காக நிறைய பண்ணுவாங்கங்கிறத நம்புகிறோம்.
என்ன விமர்சனம்னா, இப்போ விஜய் வந்து நேரடியாக அரசியலுக்கு வந்தாங்க, அதான் மக்கள்கிட்ட மக்களோட மக்களாக களத்தில் நின்று போராடலான்னு மக்கள் மத்தியில் ஒரு விமர்சனம் வருது.
ம்
அதைத்தான் இது இதை பற்றி உங்களுடைய விளக்கத்தை கேட்கணும்.
விஜய் எதுக்கு மக்கள் இதுல நின்று பிரச்சாரம் பண்ண மாட்டேங்காரு அப்படிங்கிறனாலனா, அவர் அதிகமாக நிற்கிற இடத்துல இருந்தெல்லாம் கூட்ட நெரிசல் ஆகுது, மக்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க. இதனால கூட்ட நெரிசலை கம்மி அதிகமாக இடம் நிறைய இருக்கிற இடத்துல வந்து நின்று பேசணும்னு நினைக்கிறாங்க. அதனால சின்ன சின்ன இடமா கொடுக்குறனால விஜய் வந்து ரொம்ப நேரம் நின்று பிரச்சாரம் பண்ண முடியாது. அதனால பெரிய இடமா கொடுத்தாங்கன்னா விஜய் ரொம்ப நேரம் நின்று பேசுவார், போக போக நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக விஜய் வெற்றி பெறுவான்னு என்று கண்டிப்பாக நான் நினைக்கிறேன்.
சரிங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணே.
அண்ணா உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
சேலூர் வந்து ராஜா பேர் வந்து.
அண்ணா இப்போ எலெக்ஷன் வருதுல்ல, அதில் வந்து யாருக்கு ஆதரவு கொடுக்கலாம், உங்களுடைய ஓட்டுனா யாருக்குண்ணா கொடுப்பீங்க?
ம் ஆமாம். என்னுடைய ஓட்டு எப்போவுமே டிஎம்கே தான் வந்து.
என்ன காரணம்ண்ணா டிஎம்கே?
ம்
என்ன காரணம் டிஎம்கே, எதுக்காக?
இல்லை, மு க ஸ்டாலின்லேருந்து எப்போவுமே டிஎம்கே தான் வந்து.
என்ன காரணம்ண்ணா டிஎம்கே?
எல்லாம் இலவசமாக பேருந்து விட்ருக்காங்கண்ணே வந்து. அதான் வந்து. ஏன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக ஆண்டுக்கிட்டு இருக்காங்க வந்து. இப்போ வேறு பொங்கலுக்கு வேறு மூவாயிரம் கொடுத்துருக்குறாங்க வந்து. அதனால தான் வந்து.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆ சரி ஓகே.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா?
என் பேர் பன்னீர்செல்வம், ஊர் குத்துக்கல்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் அந்த ப்ளம்பிங் வேலை பார்க்கேன்.
அண்ணா இப்போ அடுத்து தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதுல்ல, இல்லை உங்களுடைய ஆதரவு வந்து யாருக்கு கொடுப்பீங்க?
சரி.
கடந்த ஆண்டு தேர்தலில் எந்த கட்சி கொடுத்தீங்க, இப்போ யாருக்கு கொடுக்கலாம்?
கடந்த ஆண்டு அதிமுகவுக்கு போட்டேன் ஓட்டு. இந்த ஆண்டு வந்து நம்ம சீமானுக்கு போடலாம்னு யோசனையில் இருக்குது.
ஏன் ஒரு யோசனை உறுதியாக ஒரு முடிவு சொல்லுங்க.
ஆ சரி, சீமானுக்கே போட்டுருவோம்.
இப்போ நாம் தமிழர் கட்சின்னா விமர்சனம் மக்கள் மத்தியில் எழுதலாம், அதுக்கு உங்களுடைய க பதில் என்னண்ணா?
இல்லை இல்லை இல்லை. ஆ ஓரளவுக்கு பரவாயில்ல. இங்கே நம்ம இந்த ஊரில் மீட்டிங் போடுறதுல ஓரளவுக்கு பரவாயில்லாம தான் இருந்துக்கிட்டு இருக்குது. குறைஞ்ச மாதிரி கிடையாது, முந்தையதை விட கூடுதலாக தான் போகும்.
சரிங்கண்ணா.
சரி.
அக்கா வணக்கம். அக்கா உங்க உங்கள் பேர் என்ன, எந்த ஊருக்கா?
வணக்கம். எங்கள் பற்பநாதபுரம்.
அக்கா இப்போ எலெக்ஷன் வருதுல்ல, இதில் உங்களோட வாய்ப்பு ஆதரவு யாருக்காக கொடுப்பீங்க?
திமுகவுக்கு மட்டுமே.
என்ன காரணங்க திமுக?
மகளிருக்கு அநேக சலுகைகள் செஞ்சுட்டே இருக்காங்க.
இப்போ திமுக மேலே விமர்சனங்கள் இருக்குல்ல, அதுக்கு என்னக்கா பார்க்குறீங்க?
அது போலியாக இருக்கும்.
பெண்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்காங்களாக்கா திமுகல?
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்காங்க.
சரிங்க, நன்றிங்க.
Thank you.
வணக்கண்ணா.
வணக்கம்ங்க.
அண்ணா உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
என் பேர் மாரியப்பன். எனக்கு செய்திநல்லூர்.
என்ன வேலைண்ணா பார்க்குறீங்க?
இந்த பூக்கடை வேலை.
அண்ணா இப்போ எலெக்ஷன் வருதுல்ல தமிழ்நாட்டில், இல்லை உங்களுடைய ஓட்டு யாருக்குண்ணா கொடுப்பீங்க?
ஆமாம், நாம் தமிழர்.
என்ன காரணம்னா நாம் தமிழர்?
நாம் தமிழர் தான் உண்மையான மக்களுக்கான, விவசாயிகளுக்கான, ஏழைகளுக்கான எல்லாரும் கொள்கை பற்றி சொல்கிறாங்க. இவங்க திமுக ஆட்சியில் வந்து அவங்க தந்தை பேரோட எல்லா ஒரு கட்டிடத்துக்கும் பேர் வைக்காங்க. கல்குவாரி அவங்க தான் நடத்தாங்க. அவங்களோட சப்போர்ட்டில் தான் எல்லாம் நடத்தாங்க. நம்ம நான் மக்களுக்கு வந்து மூவாயிரம் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம பணத்தையே கொள்ளடிச்சு அவங்களுக்கே கொடுக்குறாங்க. இது வந்து நல்ல ஆட்சி கிடையாது. இந்த ஆட்சி இதோட முடியணும். அதனால தான் நாங்கள் நாம் தமிழரை வச்சு ஓட்டு போட போகிறோம்.
இப்போ புதுசாக விஜய்னு கட்சியில் வந்திருக்காங்களா?
விஜய் வந்து அதுக்கு நம்ம அந்த தமிழ்நாட்டுக்கு சரியில்லை. நாம் தமிழர் தான்.
இப்போ நாம் நாம் தமிழர் கட்சி மீது மக்கள் மத்தியிலேயே அரசியலையும் ஒரு விமர்சனம் இருக்கலாம், அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க?
ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் நாம் தமிழர் அவங்க கொள்கை எப்படி கரெக்டாக தான் இருக்காங்க. நம்ம நமக்காகண்டி போராடுறாங்க அவங்க வந்து தமிழருக்காக.
சரிங்கண்ணா. ஆ சரிங்க, நன்றிங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் என்ன, எந்த ஊர்?
என் பேர் வந்து சின்னதுரை, செய்துங்கநல்லூர்.
எந்த ஊர்? என்னென்ன வேலை பார்க்குறீங்க?
நான் ஒரு ஆட்டோ தொழிலாளி.
அண்ணா இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதுல்ல, இல்லை உங்களுடைய ஆதரவு யாருக்கு
ஆமாம், என்னுடைய ஆதரவு அஞ்சு வருஷமாக வந்து திமுகவுக்கு தான் போட்டுட்டு இருந்தேன் ஓட்டு. ஆனால் இந்த வருஷம் நான் வந்து விஜய் ரசிகராக இருக்கிறதுனால நான் விஜய்க்கே போடலான்னு இருக்கேன்.
ஏன் என்ன காரணம் விஜய்க்கு வாக்கு செலுத்தலாம்னு சொல்றாங்க?
இல்லை, எனக்கு அவர் வந்து ரசிகராக இன்னைய வரைக்கும் நான் அவருக்கு ரசிகராக இருக்கிறதுனால ஆ அதனால் வந்து நான் விஜய்க்கு தான் போடுறேன்னு இருக்கேன் இந்த வருஷம்.
இப்போ மக்கள் மத்தியிலையும் அரசியல்லையும் டிவிகே கட்சி மீது விமர்சனம் எழுதலாம், அதுக்கு என்னென்ன சொல்றாங்க விமர்சனத்துக்கு?
ஆமாம். இல்லை, இந்த ஆட்சி வந்து எப்படின்னு சொல்கிறதுனா, அந்த ஆட்சியில் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை கூட கிடைக்கல. நானும் ஒரு அஞ்சு வருஷமாக வந்து ஹெவி டிரைவராக தான் இருக்கேன். அஞ்சு வருஷமாக வந்து போட்டுட்டு தான் இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கல.
சரிங்க, நன்றிங்க.
ஆ சரி.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணே.
அண்ணா உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா,
எனக்கு வி கோயில் பற்றி செய்யணும். என் பேர் வெள்ளப்பாண்டினே.
என்ன வேலைண்ணா பார்க்குறீங்க?
நம்ம கேட்ரிங் வச்சு நடத்திட்டு இருக்கோங்க.
அண்ணா இப்போ எலெக்ஷன் வருதுல்ல தமிழ்நாட்டில், இதில் வந்து உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே கொடுக்கலாம்?
ஆமாம். ஏன்னா போன ரெண்டு ஆதரவுமே அவர் தான் கொடுத்துச்சு சீமானாச்சிக்கு.
ம்
இந்த வாட்டி புதுசாக யாருக்காவது கொடுக்கலான்னு தளபதி விஜய் கட்சியில் வந்து சேர்ந்துருக்கோம்.
ஏன்னா சி நாம் தமிழர் கட்சியில் வந்து இப்போ விஜய் கட்சிக்கு ஏன் என்ன காரணம்?
அதாவது புதுசாக ஏதாவது மாற்றங்கள் வரணும் அப்படின்னு நினச்சி தான் இதில் மாறி இருக்கோம். இப்போ நான் தளபதி இயக்கத்தின் கட்சியில் இருந்தேன்.
இப்போ நாம் தம்
அது அப்படியே கட்சி கொள்கை ஆகிட்டு அதனால இங்கே வந்து மாறியாச்சு.
ஆ ஆனால் இப்போ டிவிகே கட்சிக்கு வாக்களிக்கிறது மூலமாக என்னென்ன மாற்றம், என்னென்ன கா
அதாவது சுற்றி வளைச்சி பேச விரும்பல. மாற்றத்தை கொடுத்து பார்த்தா தான் தெரியும். அதாவது நீ ஓட்டு போட்டு அதை கொடுத்தா தான் தெரியும் மாற்றம் வருமா வராதான்ட்டு. ஒரு வாய்ப்பு கேட்டு நிற்காங்க, கொடுத்து பார்த்துருவோமே.
இந்த ம வாய்ப்பு நாம் தமிழருக்கும் கொடுத்தாக்கலாம்ல, ஏன்னா அதை கொடுக்க இப்போ இப்போ டிவிகே கட்சி விஜய் மேலே விமர்சனங்கள் எழுதலானே.
அது ரெண்டு வாட்டி கொடுத்து பார்த்தாச்சே, போட்டாச்சே ஓட்டு. அது என்ன வேணாலும் எழுதலாம், ஆயிரம் பேர் சொல்லலாம், மீடியாவில் நிறைய போடுவாங்க. அதெல்லாம் பார்த்தா முடியுமா?
இப்போ அந்த
நடக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு ஓட்டினாலும் ஒன்றும் மிஸ் ஆக போகிறது கிடையாது, போட்டு விட்டு வேண்டியதான்.
நேரடியாக மக்க மக்களுக்காக களத்தில் நின்று போட மாட்டாங்கன்னு மக்கள் அரசியலில் விமர்சனப்படுத்துதாங்க.
ஆ
அதாவது இப்போ கூட புதுசாக அந்த படம் ரிலீஸ் ஆகலை, இதை பற்றின விமர்சனங்கள்லாம் ஆகலாம். இதுக்கு உங்களுடைய பதில் என்னென்ன?
இப்போ ஒரு நபர் ஒரு இடத்துல நின்று வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள பொறுக்க ஆதங்கம் இருக்காங்க, நிறைய பேர் செய்யத்தான் செய்வாங்க. இவன் படத்தை நிப்பாட்டி ரெண்டு கேம் ஆடுறாங்க. ஒன்று எப்படின்னா படத்தை வெளியே விடணுமா நீ எலெக்ஷன் விட்டு ஒதுங்கிறான்னு கேட்காங்க. அது பிளாக்மெயில் மாதிரி தான் இருக்குது கிட்டத்தட்ட.
சரிங்கண்ணா.